திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதல் திருப்பதிகம் சிவபுராணம். வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. பாடல் விளக்கம். வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா. வெய்யாய் என்றால் தீயாக சுட்டெரிக்கும் கடும் வெயில் என்று பொருள். தனியாய் என்றால் குளிர்ச்சியான சந்திரனை குறிக்கும். நம் இறைவன் வெயிலை போன்ற கடும் நீதியுடையவர், சந்திரனை போன்ற குளிர்ச்சியான கருணை உடையவர். வெயில் குளிர் இரண்டுமே ஒரே நேரத்தில் ஒன்று சேர முடியாது. அதுதான் இயற்கை. ஆனால் நம் இறைவன் இயற்கைக்கும் அப்பாற்பட்டவர். ஆனால் நம் இறைவனால் கடுமையாகவும் இருக்க முடியும், கருணையாகவும் இருக்க முடியும். இயமானனாம் விமலா. இயமானன் என்றால் மரணதேவன், பயப்படத்தக்க யமன். அப்படி யமனை விட நம் சிவபெருமான் மிகுந்த நீதியுடையவராக இருக்கிறார். விமலா என்பது தூய மாசற்றவனாக இறைவன் இருக்கிறார் என்பதை குறிக்கின்றது. அதாவது ஒரு அப்பா எப்படி பிள்ளையை கண்ணீர் வடிக்க சண்டை போட்டாலும் ஐயோ பிள்ளை அழுகிறானே என்று அடுத்த நிமிடமே அரவணைத்து கண்ணீரை துடைக்கிறார் அல்லவா, அதுபோலதான் இறைவன் ஒரு பக்கம் கர்மத்தின்படி கடுமையாக நீதி தவறாமல் நம்மை தண்டிப்பவராக இருந்தாலும் மறுபக்கம் கருணையோடு நம்மை காப்பவரும் சிவபெருமான்தான். பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி. பொய்யாயினவை என்றால் என்ன? உண்மை அல்லாத பொய்கள், மாயை, அகந்தை, அறியாமை ஆகிய இவைகள்தான் பொய்யாயினவை. போயகல என்றால் நீங்கச் செய்துவிட்டு, வந்தருளி என்றால் இறைவனே வந்து அருள் புரிகிறார். உண்மையல்லாத மாயை, அகந்தை, அறியாமை இவைகளை நீங்கச் செய்துவிட்டு இறைவனே வந்து நமக்கு அருள் புரிகிறார் என்று பொருள். மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. இறைவனே உண்மையான ஞானம், இறைவனே ஒளிரும் மெய்ச்சுடரான தூய பரம்பொருள். இறைவன் என்பவர் வெளியில் வழிகாட்டும் வெறும் வெளிச்சம் மட்டுமல்ல, ஆன்மாவின் அகத்தில் மிளிரும் ஞான ஒளி. எப்படி ஒரு இருண்ட அறையில் ஒரு விளக்கேற்றினால் அந்த அறை ஒளிருமோ, அதுபோலதான் நம் மனத்தில் உள்ள இருளை, அதாவது நமது அறியாமையை நீக்கி இறைவனின் உண்மையான ஞான ஒளி நம் ஆன்மாவிற்கு வழிகாட்டுகிறது. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே.
எந்த ஞானமுமே எனக்கு இல்லை. அதாவது ஆன்மீக ஞானத்தை குறிப்பிடுகிறார். ஞானமே இல்லை, ஆனால் என்னை சுற்றி அறியாமைதான் முழுமையாக சூழ்ந்திருக்கிறது. ஆனாலும் நான் உன்னை காணும் பொழுது, அதாவது இறைவனை காணும் பொழுது எனக்கு மிகுந்த ஆனந்தம், எல்லையில்லாத இன்பம் அளிக்கிறது என்கிறார் மாணிக்கவாசகர். அதாவது ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பென்சில் வச்சு எழுத ஆசைப்படும். ஆனால் அந்த குழந்தைக்கு எழுத தெரியாது. அப்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, கையை பிடிச்சி எழுதி காட்ட வருவாங்க. அந்த மாதிரி தான் ஞானம், ஆன்மீக ஞானமே இல்லாத நமக்கு இறைவன் வந்து வழிகாட்டுவார் என்கிறார் மாணிக்கவாசகர். அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. சிவபெருமானே அறியாமையை நீக்கும் உண்மையான ஞானம். இங்கு ஞானம் என்றால் ஆன்மீக விழிப்புணர்வை குறிக்கும். அதாவது ஒரு நதியானது கடலில் கலக்கும் வரைதான் அது நதியாக இருக்கும். கடலில் கலந்த பிறகு நதிக்கு தனி அடையாளம் கிடையாது, கடலாகவே மாறிவிடும். அதுபோலத்தான் இறைவனின் ஞானத்தில் கரைந்த பின் அந்த உணர்வு பக்தனுக்கு நான் என்ற தனிப்பட்ட உணர்வையே ஏற்படுத்தாது. அனைத்தும் இறைவனே என்ற உணர்வு, அந்த இறைவனுக்குள் தான் நாம் அடைக்கலம் என்ற உணர்வையும் ஏற்படுத்தும். இப்போது மொத்த பாடலின் விளக்கத்தை ஓரிரு வரிகளில் பார்க்கலாம். வெய்யாய் தனியாய் என்று இரு மாறுபாடுகளை தாங்கும் சக்தி கொண்ட இறைவன் நம்மை அறியாமையிலிருந்து மீட்டு கொள்வதற்காக உண்மை ஞானமாகவே எளிய ஆன்மாவான நமக்குள் தோன்றி அருள் புரிகிறார் என்பதுதான் இதன் விளக்கம். பாடலை மீண்டும் காண்போம். வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா, பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. திருச்சிற்றம்பலம்.